வணக்கம். நம்மள பல பேர் ஒரு சொத்து வாங்குறோம்னா அந்த கிரயப் பத்திரம், அதாவது சேல் டீட், ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வாசிச்சுட்டு கையெழுத்து போடுற ஒரு டாக்குமெண்ட் தானேன்னு நினைப்போம். ஆனா அந்த பத்திரத்துல ஒளிஞ்சிருக்கிற ஒரே ஒரு சின்ன வரி உங்க சொத்து மேல உங்களுக்கு இருக்கிற முழு உரிமையையும் காலி பண்ணிட முடியும்னா நம்புவீங்களா? அப்படி என்ன அந்த மறைக்கப்பட்ட ஆபத்து? வாங்க பார்க்கலாம். சரி, இப்ப நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சேல் டீட்டெயில கையில எடுத்தா உங்க கண்ணு முதல்ல எங்க போகும்? எதெல்லாம் முக்கியமா செக் பண்ணுவீங்க?
பொதுவா ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நம்மள நிறைய பேர் வாங்குறவர் பேரு, விக்கிறவர் பேரு, அப்புறம் அந்த சொத்தோட விவரம், இந்த மூணையும் மட்டும் பார்த்துட்டு அப்பாடா எல்லாம் கரெக்டா இருக்குன்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுருவோமா. இதுதான் நம்மள பலரும் செய்யற ஒரு விஷயம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த செக்லிஸ்ட் பத்தவே பத்தாது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கூட்ட விட்டுடுறோம். அதுதான் ஒரு பெரிய ஆபத்தா பின்னால வந்து நிக்கும்.
அந்த ஆபத்துக்கு பேர் தான் கண்டிஷன். ஆமாங்க, நம்ம சேல் டீட்ல ஒளிஞ்சிருக்கிற ஒரு சின்ன கண்டிஷன், நீங்க பார்க்காம விடுற அந்த ஒரு லைன் உங்க உரிமைய மொத்தமா காலி பண்ண சக்தி அதுக்கு இருக்கு.
அப்படின்னா என்ன இந்த கண்டிஷன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். இது சேல் டீட்ல சேர்க்கப்படுற ஒரு லீகல் ரூல். அதாவது நீங்க வாங்கின சொத்தை ஃபியூச்சர்ல எப்படி யூஸ் பண்ணணும், இல்லனா யாருக்கு விக்கணும்னு ஒரு கட்டுப்பாடு போடுறதுதான் இந்த கண்டிஷன். இப்ப இந்த உதாரணத்தை பாருங்களேன். இந்த சொத்தை நீங்க என்னைக்காவது விக்கணும்னு நினைச்சா என் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்கு தான் விக்கணும்னு உங்க பத்திரத்துல இருந்தா யோசிச்சு பாருங்க, அதோட அர்த்தம் என்ன? உங்க சொத்து, ஆனா அது யாருக்கு விக்கணும்னு நீங்க முடிவு பண்ண முடியாது.
பாருங்க, ஒரு நார்மல் சேல்னா என்ன? வாங்கினவருக்கு முழு ஓனர்ஷிப், யாருக்கு வேணா விக்கலாங்கிற சுதந்திரம். ஆனா இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் உள்ள வந்துடுச்சுன்னா கதை வேற. உங்க உரிமைக்கு ஒரு பூட்டு போட்ட மாதிரி உங்க சொத்தை யாருக்கு விக்கணும்னு தீர்மானிக்கிற உரிமை உங்ககிட்ட இருந்து பறி போயிடுது. இந்த கண்டிஷன்ஸ்னா சும்மா இல்ல, இதுல பல வகை இருக்கு. உதாரணத்துக்கு இந்த சொத்தை வெஜிடேரியன்ஸ்க்கு மட்டும்தான் விக்கணும்னு சொல்லலாம், இல்லனா இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் விக்கணும்னு கண்டிஷன் போடலாம். சோ இந்த கட்டுப்பாடுகளோட எல்லை எவ்வளவு பெருசுன்னு இப்ப உங்களுக்கு புரியும்.
சரி, எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் பத்திரத்துல எங்க தான் ஒளிஞ்சிருக்கும்? இது பத்திரத்தோட ஆரம்பத்திலயோ இல்ல சொத்து விவரத்திலயும் இருக்காது. கரெக்டா அந்த டாக்குமெண்டோட நடுவுல பாடி ஆஃப் the கண்டென்ட்னு சொல்றோமே, அந்த இடத்துல தான் இதை மறைச்சு வச்சிருப்பாங்க.
ஐயோ, இவ்ளோ பெரிய ஆபத்து இருக்கா? அப்போ இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதான்னு பயப்படாதீங்க. நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கான தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
உங்க முதலீட்டை பாதுகாக்க நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் 1, அந்த சேல் டீட்டெயில முத வரியிலிருந்து கடைசி வரி வரைக்கும் ஒரு வார்த்தை விடாம முழுசா படிங்க. ஸ்டெப் 2, குறிப்பா அந்த பாடி ஆஃப் the content பகுதியை இன்னும் அதிக கவனத்தோட படிங்க. சொல்ல போனா இந்த ரெண்டு ஸ்டெப்ஸையும் சுருக்கி ஒன்னே ஒண்ணுல சொல்லலாம். ஒரே ஒரு முறை அந்த டாக்குமெண்ட்டை முழுசா படிங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு சிம்பிளான விஷயம் நாளைக்கு வரப்போற பெரிய பெரிய சட்ட பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாத்தும்.
அதனால இனிமேல் ஒரு சொத்து டாக்குமெண்ட்டை கையில எடுக்கும்போது மேலோட்டமா மட்டும் பார்க்காதீங்க. ஒரு நிமிஷம் நின்னு நிதானமா ஆழமா படிங்க. இப்ப யோசிச்சு சொல்லுங்க, உங்க சொத்து பத்திரத்துல உண்மையில என்னதான் எழுதியிருக்கு?